நெல்லை வாய்ஸ் கதை முழுமையாக நாம் இன்னும் திரைப்படத்தை பார்க்கவில்லை தெரியவில்லை ஆனால் அந்த எழுத்தை பார்த்ததும் நான் கேட்டேன் என்ன இந்த நெல்லையில் நிறைய அறிவாள்கள் இருக்கின்றன கொடுவாள்கள் இருக்கின்றன இந்த எழுத்தின் வடிவமைப்பிலேயே அருவாய் இருக்கிறதே என்று கேட்டேன் நெல்லை என்றாலே அறுவாய் அறுவாள் என்று சொல்லக்கூடிய நிலை அப்படித்தான் அதை சித்தரிக்க வேண்டும் என்று இல்லை திரைப்படங்களில் எனக்கு நெடுநாளாக உள்ள ஒரு பெரிய கேள்வி வன்முறைகள் இல்லாமல் படம் எடுக்கவே முடியாதா என்ற கேள்வி வன்முறைகளுக்கு முன்னுரிமை அல்லது முக்கியத்துவம் தராமல் திரைப்படங்களை எடுக்க முடியாதா என்ற கேள்வி திரைப்படங்களில் காட்டுவதைப் போல் உள்ளபடியே மக்களிடையே வன்முறை கலாச்சாரம் இருக்கிறதா என்ற கேள்வி இயக்குநர்கள் மாற்றி சிந்திக்க வேண்டும் ஒரு கதாநாயகன் என்றால் அவன் பத்து பேரை ஒரே நேரத்தில் அடித்து வீழ்த்துவான் நூறு பேரை எதிர்கொள்வான் பெரிய அளவில் ஒரு தாதாயிசம் அல்லது ரவுடியிசம் இருந்தால்தான் அவன் ஹீரோ என்று கட்டாயமாக வலிந்து அதை காட்டித்தான் ஆக வேண்டுமா என்ற கேள்வி எனக்கு உண்டு நெல்லையில் எவ்வளவு பேர் கல்விமான்கள் இருக்கிறார்கள் தொழிலதிபர்கள் இருக்கிறார்கள் ஆய்வாளர்கள் இருக்கிறார்கள் நீதிபதிகள் தோன்றியிருக்கிறார்கள் இன்னும் பல்வேறு சிறப்புக்குரியவர்கள் இருக்கிறார்கள் தென் மாவட்டங்கள் என்றாலே அருவா கலாச்சாரம் நெல்லை என்றாலே அருவா கலாச்சாரம் என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிற போக்கு தொடர்ந்து இருக்கிறதே என்ற கவலை எனக்கு உண்டு இந்த படத்தை வைத்து நான் பேசுவதாக கருத வேண்டாம் பொதுவாக பேசுகிறேன் அதை நாம் நியாயப்படுத்துகிறோம் காதலும் வீரமும் தமிழர் பண்பாடு என்று வீரம் என்பது வேறு வன்முறை என்பது வேறு நான் மதுரையிலே தொண்ணூறுகளின் தொடக்கத்தில் இந்த இயக்கப் பணிகளை ஆற்றிய போது தோழர்களுக்கு பேசுகிற போது வீரம் என்றால் அறுவாளை தூக்குவது என்று பொருள் அல்ல நெருக்கடிகள் சூழ்ந்த போதும் கொள்கை நெறிப்படியே வாழ்தல் வீரம் என்று ஒரு முழக்கமே நான் எழுதினேன் நெருக்கடிகள் சூழ்ந்த போதும் கொள்கை நெறிப்படியே வாழ்தல் வீரம் நெருப்பனைக்குள் வீழ்ந்த போதும் அடிமை நெறி மீறி பாய்தல் தீரம் என்று வீரத்திற்கும் தீரத்திற்கும் நான் ஒரு முழக்கம் எழுதினேன் இது ஒரு கவிதை வரியாக தோழர்கள் எடுத்துக்கொண்டார்கள் வீரம் தீரம் என்பது முரட்டுத்தனமாக செயல்படுவது என்று பொருள் அல்ல மூர்க்கமாக செயல்படுவது என்று பொருள் அல்ல அருவாளை தூக்கி நோஞ்சான்களை வெட்டுவதுதான் வீரம் என்று பொருளாகாது நிராயுத பாணிகளை வெட்டுவது ஆயுதம் தாங்கிய கும்பல் நிராயுத பாணிகளை வெட்டுவது வீரமாகாது பத்து பேர் சேர்ந்து பேருந்திலே வருகிற நிராயுத பாணிகளை சுற்றி வளைத்து அவர்களை வெட்டி வீழ்த்துவது வீரம் என்ற ஒரு பார்வை இங்கே இருக்கிறது அப்படி அல்ல நான் ஏற்றுக்கொண்ட கொள்கை நான் உள்வாங்கிக் கொண்ட கொள்கை அந்த கொள்கைக்கு நெருக்கடி வருகிற போது அரசு தரப்பிலிருந்து வந்தாலும் பிற தரப்பிலிருந்து வந்தாலும் காவல்துறை தந்தாலும் அல்லது மற்றவர்கள் தந்தாலும் அந்த கொள்கையிலிருந்து ஒருபோதும் நான் நழுவ மாட்டேன் நழுவ மாட்டேன் சிறையில் அடைத்தாலும் அதிலிருந்து பின்வாங்க மாட்டேன் துப்பாக்கி சூட்டை நடத்தினாலும் அதிலிருந்து பின்வாங்க மாட்டேன் என்று எதிர்த்து நிற்பதுதான் உண்மையான வீரம் ஆனால் நாம் இங்கே வன்முறையை வீரமாக சித்தரிக்கிறோம் ரவுடிசம் என்பது வேறு ஹீரோயிசம் என்பது வேறு ஆனால் இங்கே ரவுடிசம் தான் ஹீரோயிசமாக மீண்டும் மீண்டும் உயர்த்தி பிடிக்கப்படுகிறது புரட்சி என்பது வேறு வன்முறை என்பது வேறு என்று நான் ஒரு பாடல் ஒரு திரைப்படத்திற்காக எழுதி கொடுத்தேன் அந்த பாடலும் திரைப்படத்தில் வந்தது புரட்சி என்பது கட்டாயம் ரத்தம் சிந்திதான் ஆக வேண்டும் என்று இல்லை புரட்சியாளர் அம்பேத்கர் செய்தது ஆயுதம் இல்லாத ஒரு புரட்சி அவர் எந்த இடத்திலும் ஆயுதம் ஏந்துவோம் என்று சொல்லவில்லை ஆயுதம் ஏந்துவதற்கான எந்த சூழலையும் அவர் உருவாக்கவில்லை ஆனால் இன்றைக்கு இந்திய அரசியலில் விவாதங்களின் பொருளாய் இருப்பது அம்பேத்கரின் சிந்தனைகள் தான் அரசமைப்பு சட்டம்தான் இன்றைக்கு இந்திய அரசியலின் மைய பொருளாக இருக்கிறது நாம் இங்கே சமூக நீதி என்று பேசுகிறோம் அது அரசியலமைப்பு சட்டத்தின் கோட்பாடு தான் சுதந்திரம் என்று பேசுகிறோம் அது அரசியலமைப்பு சட்டத்தின் கோட்பாடு சமத்துவம் என்று பேசுகிறோம் அது அரசியலமைப்பு சட்டம் முன்மொழிகிற கோட்பாடு மதச்சார்பின்மை என்று பேசுகிறோம் அது அரசியலமைப்பு சட்டம் முன்மொழிந்திருக்கிற கோட்பாடு ஒரு தரப்பு மதம் வேண்டும் அரசுக்கு மதம் வேண்டும் என்று சொல்லுகிற தரப்பு இங்கே உண்டு அரசுக்கு மதம் வேண்டாம் மக்களுக்கு மதம் வேண்டும் மதம் என்பது அரசுக்கானதல்ல மக்களுக்கானது இதுதான் அரசமைப்பு சட்டம் சொல்வது இது எவ்வளவு பெரிய புரட்சி இன்றைக்கு எளிய மக்கள் கல்வி பெற முடிகிறது அதிகாரம் பெற முடிகிறது கருத்து சொல்ல முடிகிறது ஆளும் வர்க்கத்தை எதிர்த்து போராட முடிகிறது இவ்வளவு வாய்ப்புகளையும் எதிர்த்தருகிறது என்றால் அரசமைப்பு சட்டம் தருகிறது இவ்வளவு பெரிய மாற்றங்கள் இன்றைக்கு நிகழ்கிறது என்றால் அது அரசமைப்பு சட்டத்தான் ஒரு காலத்தில் பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாது பெண்களுக்கு கல்வியே இல்லை என்ற நிலை இருந்தது சொத்துரிமை இல்லை இல்லை என்ற நிலை இருந்தது அவர்கள் விரும்புகிற வாழ்க்கையை தீர்மானிக்க முடியாத நிலை இருந்தது இன்றைக்கு அதுவெல்லாம் மெல்ல மெல்ல மாறி வருகிறது பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வருகிற போது மாவட்டத்திலும் சரி மாநிலத்திலும் சரி முதல் மதிப்பெண் எடுக்கிறவர்கள் பெண் பிள்ளைகளாக இருக்கிறார்கள் விளையாட்டு போட்டிகளாக இருந்தாலும் வேறு வகையான போட்டிகளாக இருந்தாலும் அதே இன்றைக்கு பெண் பிள்ளைகள் முதலிடத்தில் இருக்கிறார்கள் இந்த சில பத்தாண்டுகளில் இவ்வளவு பெரிய முன்னேற்றம் பெண்களிடையே ஏற்பட்டிருக்கிறது அவர்களால் நீதிபதிகளாக இருந்து தீர்ப்பு வழங்க முடிகிறது வழக்கறிஞர்களாக இருந்து வாதாடி வெற்றி பெற முடிகிறது அரசியல் தலைவர்களாக இருந்து கட்சியை வழிநடத்த முடிகிறது இதற்கெல்லாம் வழிவகுத்தது எது என்றால் அரசமைப்பு சட்டம்தான் இதுதான் புரட்சி அமைதி புரட்சி எனவே வன்முறையை புரட்சி என்று நாம் கருதக்கூடாது ரவுடிசத்தை ஹீரோயிசம் என்று நாம் சித்தரிக்கக்கூடாது கூடாது சொல்லுவதற்கு பேசுவதற்கு விவாதிப்பதற்கு வெற்றிகரமாக அதை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பதற்கு நிறைய கருப்பொருள்கள் இருக்கின்றன தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் இன்னொரு கோணத்தில் மாற்று கோணத்தில் சிந்தித்து படைப்புகளை கொண்டு வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன எல்லோரையும் கூட ஒரு குத்துப்பாட்டு இருக்க வேண்டும் நெருக்கமான காதல் காட்சிகள் இருக்க வேண்டும் கவர்ச்சிகரமான காட்சிகள் அமைய வேண்டும் அதுதான் வியாபார உத்தி என்று ஒரு வரையறையை வைத்துக் கொண்டு ஸ்கிரிப்ட் எழுதுகிற நிலையில் இருக்கிறது அந்த வரையறைகளை உடைக்க முடியும் கதாநாயகன்களின் மூலம் நம்பிக்கையை மக்களிடத்திலே விதைக்க முடியும் எவ்வளவோ கருப்பொருள்கள் நமக்கு இந்த சமூகத்தில் கிடைக்கின்றன இந்த திரைப்படம் வன்முறையை அடிப்படையாக கொண்டிருக்கிறதா அல்லது கவர்ச்சிகரமான காட்சிகளை கொண்டிருக்கிறதா என்று நமக்கு தெரியாது ஆனால் பொதுவாக இப்படி ஒரு பார்வை இருப்பதை நாம் பார்க்கிறோம் எல்லா படங்களிலும் குறைஞ்சது ரத்த வெறி கொண்ட வன்முறைகள் இருக்கின்றன அதை பார்க்க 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 வன்முறை என்பது இயல்பானது என்று ஒரு உணவில் அங்கே கட்டமைக்கப்படுகிறது வன்முறையை கண்ட ஐயோ பாவம் இது தவறு இது அநீதி இப்படி செய்யலாமா என்று பதவுகிற உள்ளம் போய் இயல்பானது நடக்கத்தான் வேண்டும் என்று ஒரு புது பொது உளவியலை இத்தகைய காட்சிகள் கட்டமைக்கின்றன வன்முறையின் மீது ஒரு எதிர்மறை விமர்சனம் இல்லாமல் அதை கடந்து போகிற நிலை உளவியலாக கட்டமைக்கப்படுகிறது எந்த ஒரு காட்சியை திரும்ப திரும்ப நாம் காட்டுகிறோமோ அந்த காட்சி இயல்பான ஒன்றாக மாறிவிடுகிறது எவ்வளவு பேரை தீ வைத்து கொடுத்தாலும் நம்ம கண்டுகாம இருக்கிறோம் ஏன்னா திரைப்படங்களில் பார்த்த காட்சியை பெண்களை நிர்வாணப்படுத்தி பெட்ரோல் ஊற்றி கொளுத்தினாலும் நாம் அப்படியே அதை வெறும் காட்சியாக பார்த்துக்கொண்டு சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறோம் அரட்டை அடித்துக் கொண்டிருக்கிறோம் நம் மனம் பதறுவதில்லை இவையெல்லாம் வாழ்க்கையில் நடக்கிறது கொடூரமான படுகொலைகள் நடக்கின்றன மேலவளவிலே ஏழு பேர் வெட்டி படுகொலை செய்கிறார்கள் பட்ட பகலில் தமிழ்நாடு அமைதியாக இருந்தது தென்னியம் என்கிற இடத்திலே ஒருவன் கொடுத்த பணத்தை திருப்பிக் கேட்டான் என்பதற்காக அவனை கட்டி வைத்து உதைத்து அவன் வாயிலே மலத்தை திணித்தார்கள் நாடு அமைதியாக இருந்தது இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு நான் வன்னிக்கு போயிருந்த போது அண்ணன் பிரபாகரன் அவர்கள் போன போனவுடன் என்னிடத்தில் கேட்ட கேள்வி இதுதான் திண்ணியத்தில் ஒருவன் வாயில் மலத்தை திணித்தானே என்ன கொடுமை மூன்று நாள் நான் உறங்கவே இல்லை இதையெல்லாம் எப்படி உங்கள் மாநிலத்து தலைவர்கள் சகித்துக்கொண்டு அமைதியாக இருக்கிறார்கள் வாயிலே மலத்தை திணித்தவன் இன்னும் உயிரோடு இருக்கிறானா என்று கேட்டான் ஒரு அநீதி நடக்கிற போது ஒருவன் உள்ளம் கொதிக்கிறது என்றால் அவன் தான் புரட்சியாளர் எந்த ஊரில் நடக்குது எங்க ஊரில் நடக்குதா அப்படின்னு பார்த்து கொதிப்படைகிற எங்க சாதிக்கு நடக்குதான்னு பார்த்து கொதிப்படைகிறது கொதிப்பு இல்லை புரட்சி அல்ல எங்கோ ஒரு இடத்தில் அநீதி நடக்கிறது என்றால் இந்த அநீதி நடப்பது கொடுமை என்று பதறுகிற அந்த உள்ளம் அதுதான் புரட்சிகர உள்ளம் அப்படி பதற முடியாமல் ஆக்குவது எது என்றால் திரைப்படங்களில் காட்டுகிற இத்தகைய காட்சிகள் தான் தினந்தோறும் பார்க்கிறோம் எல்லா படத்திலையும் வன்முறைகள் பத்து பேர் சேர்ந்து ஒரு கொடூரமா வெட்டி படுகொலை செய்யக்கூடிய காட்சிகள் ரத்தம் தெரிக்கிற காட்சிகள் இதுவெல்லாம் நம்ம வந்து ஒரு தான் காட்சியாக தான் நடத்துறோம் ஆனால் அதை பார்க்கிற மக்கள் மத்தியில் அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது அது ஒரு பொது உளவியலை கட்டமைக்கிறது இதுதான் நடக்கும் அங்க ரெண்டு பேரை வெட்டிட்டாங்களா பத்து பேரை வெட்டிட்டாங்களா அதை பத்தி நமக்கு பிரச்சனையே இருக்காது கவலையே இருக்காது கதட்டமே இருக்காது படபடப்பு இருக்காது பதைப்பு இருக்காது அப்புறம் அநீதி நிகழ்ந்து கொண்டேதான் இருக்கும் வீட்டுக்குள்ள புகுந்து ஒரு துப்பாக்கி எல்லாம் சொல்றாங்க கர்நாடகாவில் ஏன்னா அவங்க இடதுசாரி சிந்தனையாளர் நாடு அமைதியாக இருக்கிறது பதறவே இந்த கவலையிலிருந்து நான் இதை சுட்டிக்காட்டுகிறேன் திரைப்படத்தை முழுமையாக பார்க்க ஆசை ஏனென்றால் என் தம்பி அறிவழகன் கதாநாயகனாக நடித்திருக்கிறார் என்பதும் ஒரு காரணம் நெல்லை வாய்ஸ் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் நம்முடைய கமல்ஜி அதை எப்படி இயக்கியிருக்கிறார் நடிகராகவும் தயாரிப்பாளராகவும் இருக்கிற தம்பி ராஜா அவர்கள் எப்படி இதில் கவனம் செலுத்தியிருக்கிறார் அவருக்கு எதிர்காலம் இருக்கிறது என்று அண்ணன் ராஜன் அவர்களும் பேசினார் அண்ணன் தானு அவர்களும் பேசினார் ஒரு படத்தை தயாரிப்பது எவ்வளவு பெரிய போராட்டம் என்பது நமக்கு தெரியும் சிறு முதலீடு என்றால் அதற்கு சிறு படம் என்று நாம் சொல்கிறோம் எந்த படமும் சிறிய படம் பெரிய படம் என்று இல்லை முதலீடு தான் சிறிய முதலீடு பெரிய முதலீடு சிறு முதலீட்டு படங்கள் என்று வேண்டுமானால் நாம் சொல்லலாம் சிறு படங்கள் என்று சொல்லக்கூடாது தயாரிப்பாளர்களுக்கு இருக்கிற நெருக்கடி அவள் அந்த படத்தை தயாரித்து அதை திரைக்கு கொண்டு வருவது என்பது எவ்வளவு பெரிய போராட்டம் என்பது எனக்கு தெரியும் வந்ததும் அண்ணன் சொன்னார் இரநூறு படம் வருதுன்னா நூத்தி தொண்ணூறு படங்கள் படுத்துது பத்து படங்கள் தான் ஓடுது ஆனாலும் இன்னமும் நூறு பேர் திரும்ப அந்த காலத்துக்குள்ள வராங்க இந்த தகவலை சொன்னார் தயாரிப்பாளர்கள் நலிவடைந்து விடக்கூடாது கூடாது அவர்களும் இங்கே பாதுகாப்பாக தொடர்ந்து இயங்க வேண்டும் அதற்காகத்தான் இந்த சங்கங்கள் எல்லாம் தயாரிப்பாளர்கள் சங்கம் இயக்குநர்கள் சங்கம் என்று ஒவ்வொரு கலைஞர்களுக்கும் தனித்தனி சங்கங்கள் தயாரிப்பாளரும் இயக்குனரும் ஒருமித்த கருத்தோடு இணைந்து இயங்கினால்தான் ஒரு படம் முழுமை பெறும் படத்தை திரைக்கும் கொண்டு வர முடியும் அதற்கு இந்த சூழல் ஏதுவாகவும் அமைய வேண்டும் இவற்றையெல்லாம் கடந்து இயக்குனர் தயாரிப்பாளர் கொண்டவர்கள் ஒரு படத்திலே எந்த காட்சிகளை அமைக்க வேண்டும் என்பதிலும் ஒரு முற்போக்கான பார்வை கொண்டிருக்க வேண்டும் சாதி அமைப்பை நியாயப்படுத்துவது சாதி பெருமையை உயர்த்தி பிடிப்பது மதவாத அரசியலை நியாயப்படுத்துவது இவையெல்லாம் சமூகத்தின் நலன்களுக்கு உகந்தவையா என்ற சிந்தனை தேவை பெரியார் அதற்காக தன் வாழ்க்கையை முழுமையாக ஒப்படைத்துக் கொண்டார் அறுபத்தைந்து வயதிலேயே தன் வாழ்வை முடித்துக் கொண்டார் புரட்சியாளர் அம்பேத்கர் அல்லும் பகலும் படித்து படித்து எழுதி எழுதி உறக்கம் அந்த வாழ்வை முடித்துக் கொண்டார் அவர்களெல்லாம் இந்த சமூகத்தில் எத்தகைய மாற்றத்தை உருவாக்க விரும்பினார்களோ அந்த மாற்றத்தை உருவாக்குவதற்கு நாம் பெரிதாக திரைப்படத்திலே பிரச்சாரம் செய்ய முடியாது ஆனால் அதற்கு எதிரான காட்சிகளை அமைத்து ஒரு எதிரான போக்கை சமூகத்திலே வளர்த்து விடாமல் இருந்தாலே போதும் இது என்னுடைய பணிவான வேண்டுகோள் இளம் இயக்குனர் இளம் தயாரிப்பாளர் இவர்களுக்கு எதிர்காலம் இருக்கிறது ஆகவே இவர்கள் ஒரு முற்போக்கான பார்வை கொண்டவர்களாக பரிணமித்து வளர வேண்டும் வெல்ல வேண்டும் என்று நெஞ்சார வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம்